வணக்கம். நம்ம Deiva Arul சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவில் புது புது வாஸ்து சாஸ்திர விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டு வரோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Deiva Arul சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் குப்பை தொட்டியை இந்த திசையில் வைத்திருக்கிறீர்களா? உடனே இந்த திசைக்கு மாற்றவும். தவறுதலாக கூட இந்த திசையில் குப்பை தொட்டியை வைக்காதீர்கள். வீட்டில் பண நெருக்கடி ஏற்படும். வாஸ்து விதிப்படி குப்பை தொட்டியை வைக்க சரியான திசையை தெரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவில் அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். குப்பை தொட்டிக்கான வாஸ்து குறிப்புகள். வீட்டில் வைக்கப்படும் ஒவ்வொரு பொருட்களுக்கும் வாஸ்து சாஸ்திரத்தில் சிறப்பு முக்கியத்துவம் உண்டு. எல்லாவற்றையும் வைக்க சரியான இடம் வாஸ்துவில் சொல்லப்பட்டுள்ளது. வாஸ்து சாஸ்திரத்திலும் எந்த பொருளை எங்கு வைக்கக்கூடாது என்று கூறப்பட்டுள்ளது. வீட்டில் இந்த வாஸ்து விதிகளை பின்பற்றாமல் இருக்கிறது வீட்டில் உள்ளவர்கள் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். குப்பை தொட்டி தொடர்பான சிறப்பு விதிகள் வாஸ்துவில் கூறப்பட்டுள்ளன. வாஸ்துப்படி வீட்டில் குப்பை தொட்டி வைக்காதது நிதி நிலையையும் பாதிக்கிறது. குப்பை தொட்டியை எந்த திசையில் வைக்க வேண்டும், எந்த திசையில் தவறுதலாக கூட வைக்கக்கூடாது என்பதை பற்றி பார்க்கலாம். குப்பை தொட்டி வாஸ்து விதிகள். வாஸ்துப்படி வீட்டில் குப்பை தொட்டி எப்போதும் சரியான திசையில் மற்றும் இடத்தில் இருக்க வேண்டும். வாஸ்துப்படி அதை சரியான இடத்தில் வைக்கவில்லை என்றால் வீட்டின் உறுப்பினர்கள் அதன் எதிர்மறை விளைவை தாங்க வேண்டும். வாஸ்துப்படி வீட்டில் குப்பை தொட்டி வைக்காமல் இருப்பதும் பொருளாதார நிலையை பாதிக்கும். குப்பை தொட்டியை தவறான திசையில் வைப்பது லக்ஷ்மி தேவியை கோபப்படுத்துகிறது மற்றும் வீட்டில் நிதி நெருக்கடியை ஏற்படுத்துகிறது. குப்பை தொட்டியை எந்த திசையில் வைக்க வேண்டும், எந்த திசையில் தவறுதலாக கூட வைக்கக்கூடாது. இந்த திசையில குப்பை தொட்டியை வைக்க வேண்டாம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி வடகிழக்கு திசையில் வைக்கப்படும் குப்பை தொட்டி வீட்டில் வறுமையை தரும். சாஸ்திரங்களில் வடகிழக்கு கடவுளின் திசையாக கருதப்படுகிறது. எனவே இந்த திசையில குப்பை தொட்டி வைப்பது அசுபமானது. வடகிழக்கு திசையில குப்பை தொட்டி வைக்கப்பட்டுள்ள வீட்டின் உறுப்பினர்கள் எப்போதும் மன உளைச்சலில் இருப்பார்கள். கிழக்கு, தென்கிழக்கு மற்றும் வடக்கு திசையில் குப்பை தொட்டி வைப்பதும் சரியானதல்ல. இந்த திசையில குப்பை தொட்டியை வைத்திருப்பது வீட்டின் உரிமையாளர்களின் நிதி நிலையை மோசமடைய செய்யும். வாஸ்துப்படி எந்த திசையில வந்து குப்பை தொட்டியை வைக்கலான்றதை பற்றி பார்க்கலாம். குப்பை தொட்டி வீட்டிற்கு வெளியே இருக்கக்கூடாது, ஆனால் எப்போதும் வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டும். வாஸ்து சாஸ்திரத்தில் தென்மேற்கு அல்லது வடமேற்கு திசையானது குப்பை தொட்டிக்கு உகந்ததாக கருதப்படுகிறது. இந்த திசைகள் குப்பைகளை அகற்றுவதற்கு ஏற்றதாக கருதப்படுகிறது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி இந்த திசைகளில் குப்பை தொட்டிகளை வைத்திருப்பது எது எந்த எதிர்மறையான விளைவையும் ஏற்படுத்தாது. இது தவிர வடமேற்கு திசையிலும் குப்பை தொட்டியை வைக்கலாம். இது போன்ற பல வாஸ்து சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களை தினமும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.